வணக்கம், நான் Ungal Raji. இன்னைக்கு வெள்ளை கொண்டைக்கடலை மசாலா தான் ரெடி பண்ணலாங்க. கிராமத்து டேஸ்ட்ல ரொம்ப சூப்பரான கொண்டைக்கடலை மசாலா. கொண்டைக்கடலை குக்கர்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரிசி ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு. எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த கொண்டைக்கடலை மசாலா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மூணு பழுத்த தக்காளி, அரை மூடி தேங்காய் எல்லாத்தையும் வதக்கிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதோட பச்சை வாசனை போய் நல்லா குழம்பு திக்காயி வரும். இப்போ வேக வச்சிருந்த கொண்டைக்கடலையே சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் குழம்பு கொதிச்சு திக்காய் வந்தா மட்டும் போதுங்க. மூடி போட்டு கொதிக்க விடலாங்க. சூப்பரான கிராமத்து முறைப்படி நம்ம கொண்டைக்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். கமகமனு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையும் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லிக்கு இந்த கொண்டைக்கடலை மசாலா ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.